Tirupathur மாவட்ட மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வாரம் வந்திருக்கக்கூடிய இடம் இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறையே அலற விட்ட ஒரு அம்மன் கோவில் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே இந்த இன்ட்ரோ பார்த்தோன்னே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் Tirupathur மாவட்டம் வாணியம்பாடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய புத்துக்கோவில் கிராமம். இந்த புத்துக்கோவிலை பத்தி நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இந்த இடத்துல சொல்றதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். வாங்க, புத்துக்கோயில் என்னென்ன விசேஷம் அப்படின்றத வீடியோக்குள்ள பார்க்கலாம். தற்போது நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் Tirupathur மாவட்டம் மட்டுமின்றி சுற்றுவட்டார மாவட்டங்களிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு அம்மன் கோவில் அப்படின்னே சொல்லலாம். இந்த புற்றுக்கோயிலுக்கு பல வரலாறுகள் இருக்கு. அதாவது அப்போதைய வேலூர் மாவட்டம் வாணியம்பாடி பெத்தக்கல்லுப்பள்ளி கிராம எல்லைக்குட்பட்ட பகுதியில இந்த புத்துக்கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ Tirupathur மாவட்டமா இருக்கு. இந்த 2000ஆம் ஆண்டு தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நான்குவழிச்சாலை அமைக்கப்பட்ட போது இந்த புத்துக்கோயில் வந்து நான்குவழிச்சாலையின் ஓரமாக அமைஞ்சிருக்குது. அதுக்கான போட்டோஸ்லாம் என்கிட்ட இருக்கு. அதை நான் உங்களுக்கு கீழே அட்டாச் பண்றேன் இந்த வீடியோவிலே. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 2007ஆம் ஆண்டு காலகட்டங்களில் 6 வழிச்சாலை அமைக்க இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை முயற்சி செய்த போது இந்த புற்றுக்கோவில் தேசிய நெடுஞ்சாலைக்கு இடையூறாக இருப்பதாக கூறி அகற்ற முயற்சி செய்கிறாங்க. இந்த ஊர் மக்கள் எதிர்ப்புகளை தெரிவிக்கிறதால பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்த கோவிலை இடிக்கும் பணி தோய்வுறுது. இந்த புற்று கோவிலை இடித்து அகற்ற முயற்சி செய்த தேசிய நெடுஞ்சாலைத்துறை முதல் கட்ட முயற்சியா ஆந்திராவை சேர்ந்த அதிகாரி ஒருவர் இந்த புற்றை இடிப்பதற்காக நாள் குறிக்கிறாரு. நாள் குறிச்சிட்டு ஊருக்கு போனவர் இந்த ஊருக்கு திரும்பவே இல்லையா. அதுக்கப்புறம் தான் விசாரிச்ச போது இந்த நாள் குறிச்ச நாள் முதல் அவருடைய குடும்பத்தினர் ஒவ்வொருவராக நோய்வாய்ப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால அதிர்ந்து போன அதிகாரி இந்த ஊருக்கு திரும்ப வரவே இல்லையா. இதுக்கு அடுத்த கட்டமா ரெண்டாவது முயற்சியா ஜேசிபியை கொண்டு இந்த கோயில் இடிக்க முயற்சி செய்த போது ஜேசிபி எந்திரம் அன்று நாள் முழுவதும் பழுதாகி கொண்டதே இருந்ததாக கூறப்படுது. பல்வேறு கட்ட முயற்சிகளுக்கு பிறகு ஜேசிபி எந்திரம் பழுதானதால அன்னைக்கும் இந்த முயற்சியை கைவிட்டுட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா உள்ளூரை சேர்ந்த நிர்வாகி ஒருவர் கடப்பாறையை கொண்டு இடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தப்ப இந்த ஊர் மக்கள் எதிர்க்கிறாங்க. அவங்களோட எதிர்ப்பெல்லாம் மீறி அன்னைக்கு அவர் கடப்பாறையை கொண்டு இடிக்கிறாராம். அன்னைக்கு சாயங்காலம் இதே சாலையில ஏற்பட்ட கார் விபத்து ஒன்றுல அவர் காலை இழந்து இதே ஊர்ல இன்னமும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறதாவும் இந்த மக்கள் வந்து சொல்றாங்க. நான்காவது கட்ட முயற்சியா இந்த கோவிலை இடிப்பதற்காக ஆய்வு மேற்கொள்ள வந்த குஜராத்தை சேர்ந்த அதிகாரி ஒருவருக்கு ஆய்வு மேற்கொள்வதற்கு முன்பாகவே அலர்ஜி மற்றும் காய்ச்சல் போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டதால அவரும் பயந்துகிட்டு இந்த பக்கமே வராம போயிடுறாரு. பல்வேறு கட்ட முயற்சிகள் தோல்வியடைந்த நிலையில இந்த ஒவ்வொரு விஷயமும் காட்டுத்தீ போல சுற்றுவட்டார பகுதி மக்களிடையே பரவி இந்த கோவிலை இடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்ப்பலைகள் அதிகமாக கிளம்புது.
இந்த இடத்துல இருந்து இந்த கோயிலை அகற்ற முயற்சி செஞ்ச எல்லாருமே ஏதாவது ஒரு வகையில் அம்மன் சக்தியால் பாதிக்கப்பட்டதால இந்த இடத்துல இருந்து இந்த கோயிலை அகற்ற அதிகாரிகளும் பயப்படுறாங்க.
இதனைத் தொடர்ந்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளிடம் இந்த பகுதி மக்கள் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. இந்த புற்றை இடிக்காமல் வேற ஏதாவது ஒரு முறையில இந்த இடம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த தேசிய நெடுஞ்சாலைத்துறையினரும் மக்களுடைய கோரிக்கை உணர்வுகளை மதிப்பளிக்கும் வகையில இந்த புற்றை இங்கிருந்து நகர்த்துவதற்காக முதற்கட்டமா இந்த புற்றின் ஆழத்தை அறிவதற்காக அதிநவீன கேமரா இயந்திரங்கள் மூலமாக புற்றின் ஆழத்தை அறியணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளை பண்றாங்க. புற்றுக்குள்ள அதிநவீன கேமராக்களை உள்ள செலுத்தி பார்க்கும்போது தான் ஒரு கட்டத்துக்கு மேல நீர்வரத்து அதிகமாக இருந்ததாகவும் அதற்கு அடுத்தபடியா ஆயிரக்கணக்கான பாம்பு கூட்டம் இந்த இடத்துல வசிக்கிறதா கேமராவில் காட்சி தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்து அதிர்ந்து போன பணியாளர்கள் உடனடியாக அந்த இடத்தை விட்டு விலகி போறாங்க. புற்றுக்கோயிலை இடித்து அகற்றுவதற்கு மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததை தொடர்ந்து இந்த புற்றுக்கோயிலுக்கு பதிலாக வேற ஒரு கோவிலை கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறையும் இந்த ஊர் மக்களின் உதவியுடன் இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே ஒரு நிலத்துல கோவிலை புதுசா கட்டி கும்பாபிஷேகமும் பண்ணி முடிக்கிறாங்க. அதுக்கப்புறமும் தொடர்ந்து வந்து இந்த கோவிலை இடிக்க முடியாம தான் நெடுஞ்சாலைத்துறை இந்த பணிகளை கைவிட்டுட்டு இந்த பகுதி மக்கள் கோரிக்கையை ஏற்று மக்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் வகையில இந்த கோவிலை இடிக்காம கோவிலுக்கு கிழக்கு புறத்துல ஒரு 16 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல ஒரு மேம்பாலத்தை அமைக்கிறாங்க. இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறையால அகற்றவே முடியாத சில கோவில்கள்ல இந்த வாணியம்பாடி புற்றுக்கோவிலும் இருப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு பெருமை அப்படின்னே சொல்லலாம். இந்த புற்றுக்கோவில் தமிழக அரசினுடைய இந்து சமய அறநிலையத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. 365 நாட்களும் இங்க வந்து மக்கள் வழிபடுவதற்காக கோவில் திறந்து வைக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை நடுவே அமைந்திருக்கக்கூடிய புத்துக்கோவிலும் திறந்திருக்கப்பட்டிருக்கு. அதே போல புதியதாக கட்டப்பட்ட புத்துக்கோவிலுமே 365 நாட்களும் மக்களின் வழிபாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில்ல அர்ச்சனை கட்டணமா 10 ரூபாய் முதல் 20 ரூபாய் வரை வசூலிக்கிறாங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னா வாகனங்களுக்கு பூஜை செய்வதற்காக 20 முதல் 50 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுது. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல தினம்தோறும் தொடர்ந்து மதிய வேளைகள்ல இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் மக்கள் 50 பேருக்கு அன்னதானம் வழங்கப்படுது. இந்த கோவில்ல சிறப்பு தினம் அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டுதோறும் வைகாசி மாதத்துல வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை இந்த புற்று மாரியம்மன் கோவில் திருவிழா நடக்குது. அந்த வேளையில சுற்று வட்டார பகுதி கிராம மக்கள் மட்டுமின்றி இந்த அம்மனோட சக்தியை உணர்ந்த சுற்று வட்டாரங்களில் உள்ள மாநில மக்கள், அதாவது ஒரு லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்க திருவிழா சமயத்துல குவியிறாங்க. அது போக வாரந்தோறும் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள்ல அதிக பக்தர்கள் இங்க வந்து வழிபாடு செய்யறதை நம்ம வந்து பார்க்க முடிகிறது. இந்த சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையை கடந்து செல்லக்கூடிய கனரக வாகனங்கள் முதல் இருசக்கர வாகனங்கள் வரை எல்லாமே இந்த புற்று மாரியம்மன் கோயிலை கடந்து செல்வதற்கு முன்பு இங்கு நிறுத்தி ஒரு பூஜை செய்துவிட்டு தான் இங்கிருந்து கடந்து செல்வதை நம்ம வந்து பார்க்க முடியுது. அது ஏன் அப்படின்னு விசாரித்த போதுதான் இந்த புற்றுமாரியம்மன் கோயிலில் நிறுத்தி வழிபாடு செய்து விட்டு சென்றோம் அப்படின்னா விபத்துகளிலிருந்து இந்த அம்மன் எங்களை கூடவே இருந்து காப்பதாக வாகன ஓட்டிகளும் இங்க இருக்கக்கூடிய பக்தர்களும் தொடர்ந்து நம்புறாங்க. நம்ம எல்லா வீடியோவிலுமே குறிப்பிட்டுக்கிட்டு வரோம். அதாவது நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புமிக்க இடங்களா இருக்கட்டும், அதே போல பிரசித்தி பெற்ற கோவில்களா இருக்கட்டும், நம்ம அந்த இடத்துக்கு போறோம் அப்படின்னா நம்ம அந்த இடத்த நம்ம அடுத்த சந்ததியினருக்கு விட்டுட்டு போகணும். அதாவது அதை பாதுகாத்து அடுத்த சந்ததியினருக்கு வந்து கொண்டு போகணும். அதை விட்டுட்டு அந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய சுவற்றிலையும் அதில் இருக்கக்கூடிய சிலைகள்லையும் இந்த மாதிரி தேவையில்லாத அநாகரிகமான விஷயங்களை கிறுக்கி வைக்கிறதும், நம்ம உறவினர்கள் பேர் இந்த மாதிரியான இடங்களை கிறுக்கி வைக்கிறதால நமக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. அந்த சுவர் தான் வந்து பாதிக்கப்பட போகுது, அந்த இடம் தான் வந்து ஒரு அழுக்கான முறையில காட்சி அளிக்க போகுது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை செய்யாம நம்ம இந்த மாதிரியான ஒரு பிரசித்தி பெற்ற இடங்களையும் வரலாற்று சிறப்புமிக்க இடங்களையும் அடுத்த சந்ததியினருக்கு வந்து காட்டணும், அதாவது பாதுகாத்து கொண்டு போறதுக்கான வழிகளை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோல நான் ஒரு கோரிக்கையா தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த கோவிலுடைய ஸ்தல விருட்சமா அரச மரம் அமைந்திருக்கு. அரச மரத்துக்கு கீழேயே வந்து நாகாலம்மன் சிலைகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதற்கு அருகாமையில தான் புற்றுமாரியம்மனுடைய கருவறை அமைந்திருக்கு. இந்த கோவில்ல கேட்போருக்கு கேட்கும் வரங்களை எல்லாம் வாரி கொடுக்கக்கூடிய ஒரு அருட்பெரும் தெய்வமாக புற்றுமாரியம்மன் காட்சியளிக்கிறார். இந்த கோவில்ல தாய்மார்கள் திருமண வரம் வேண்டி தாலி கயிறையும் குழந்தை வரம் வேண்டி தொட்டில்களையும் கட்டி வழிபடுவதை நாம் வந்து கண்குளிர பார்க்க முடியுது. அதே போல இந்த கோயில்களில் வேண்டுதல்கள் நிறைவேறின பிறகு இடைக்கடை நிகரான காணிக்கைகளை செலுத்துறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஆடு கோழிகளை பலியிட்டும் மொட்டையடித்தும் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற்றியதற்கு அம்மனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இங்கு பிரார்த்தனைகளை செய்கிறார்கள்.
இந்த கோயிலை இடிக்க வந்த எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில் அம்மன் தன் சக்தியால் பாடம் புகட்டி இருந்தாலுமே இந்த இடத்துல மக்களின் சக்தி ஒற்றுமை எனும் பாடத்தால் வெற்றி பெற்றிருக்கு. அதன் அடிப்படையில் தான் இங்கே 16 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை தனியாக ஒரு பாலத்தை கட்டி இந்த கோயிலை விட்டுட்டு சாலை அமைச்சிருக்காங்க. இது வரலாற்றில் ஒரு முக்கியமான விஷயம். இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Tirupathur மாவட்டம் வாணியம்பாடி பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கிறதுனால நீங்கள் பொது போக்குவரத்து பஸ்ஸோ இல்லை ஷேர் ஆட்டோ எதுலனாலும் நீங்கள் வரலாம். சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையிலே அமைஞ்சிருக்கிறதுனால ஈஸியாக நீங்கள் இந்த இடத்த ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாட்றம்பள்ளியிலேருந்து வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி டோல் பிளாசாவுக்கு முன்னாடியே இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள் எந்த பக்கத்துன்னு வரதா இருந்தாலும் கோயிலுக்கு நீங்கள் ரொம்ப ஈஸியாக வந்துட முடியும். பல நூறு வருஷங்களாக சாலையோரமாக இருந்த இந்த சின்ன புத்துக்கோவில் இந்த பாலம் கட்டும் விவகாரத்தால் தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுவதுமே ஒரு பிரபலமடைந்த ஒரு கோவிலாக மாறியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாக இங்கு பக்தர்கள் வரத்து அதிகரித்ததை தொடர்ந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட கடைகள் வந்து இங்கே அமைச்சு இந்த பகுதி மக்கள் வந்து தங்களது வாழ்வாதாரத்தை பெருக்கிக் கொள்ள ஒரு முக்கிய வருவாய் அம்சமாக இந்த கோவில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம்.
இவ்வளவு சிறப்புகள் மிகுந்த இந்த புத்துக்கோவிலில் இன்னைக்கு வழிபாடு மேற்கொண்டது மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அம்மனோட அருள் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நீங்களும் எனக்காக பிரார்த்தனை பண்ணீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நம்ம இன்னைக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு பிளான் பண்ண இடம் இந்த புத்துமாரியம்மன் கோவில் கிடையாது. நம்ம புத்துமாரியம்மன் கோயிலுக்கு திருவிழா அன்னைக்கு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ல இருந்தோம். இன்னைக்கு நம்ம பிளான் பண்ண இடம் Tirupathur ல இருக்கக்கூடிய சர்ச் கோவில், அதாவது கிறிஸ்து ஆசிரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம். அதாவது அந்த இடம் என்ன அப்படி சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா கோவில் வடிவில் இருக்கக்கூடிய ஒரு சர்ச் அது. அந்த இடத்துக்கு நம்ம வந்து போயிருந்தோம். ஆனால் அங்கே நமக்கு வீடியோ எடுக்க பர்மிஷன் கொடுக்கல. நம்ம எவ்வளோ கேட்டு பார்த்தோம், அந்த இடத்துல வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கடைசியாக சொன்னதால வேற வழியே இல்லை. இந்த வாரம் நம்ம வீடியோ போட்டே ஆகணும் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக நம்ம புத்து மாரியம்மனை தேடி இங்கே வந்தோம். சொல்ல தகவல்கள் ஒரு சில மிஸ்மேட்ச் ஆனாலும் இதுதான் இங்கே இருக்கக்கூடிய மக்கள், அநேக மக்கள் நம்பக்கூடிய தகவலாக இருக்குது. போல அடுத்தடுத்த நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சிறப்பான இடங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணி வீடியோக்களை பார்க்க நம்ம tpt vibes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு இன்ஸ்டாகிராமே பேஜ் இருக்குது, அங்கேயுமே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய அடுத்தடுத்த அப்டேட்ஸ் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதுவரையிலும் நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் அரவிந்த்.